மருமகளின் ஏழ்மையை கேலி செய்த மாமியார். பெண் பார்க்க வந்திருந்தார்கள். ஜாதகங்கள் ரொம்ப பிரமாதமாக பொருந்தியிருந்தன. தரகர் மூலமாக ஏற்பாடுதான் என்றாலும் ஏதோ கடனே என்றில்லாமல் கடமையே என்று தன் பொறுப்பை நிறைவேற்றியிருந்தார் தரகர். அவர் கொடுத்த பையனின் ஜாதகத்தை தங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் கொண்டு போய் காண்பித்த போது மனோகர், அற்புதமான பொருத்தம், இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. ரெண்டு பேருக்குமே அந்யோன்யம், ரெண்டு பேரோட நீடித்த கல்யாண ஆயுள், அவங்களோட வாரிசுகள் எல்லாமே அமர்க்களமா அமையும்னு ரெண்டு ஜாதகமும் சொல்லுது. அதனால பளிச்சுன்னு முடிச்சிருங்க. ரொம்ப சந்தோஷம் ஜோசியரே என்று தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் மனோகர். பையன் ஜோராகவே இருந்தான். வெளிர் நீல முழுக்கை சட்டையும் அடர்ந்த நீல பேண்டும் அவன் சிவந்த மேனிக்கு பொருத்தமாகவே இருந்தன. உடன் அவனுடைய அப்பாவும் அம்மாவும் வந்திருந்தார்கள். அப்பாவின் தூய வெண்ணிற சட்டை, வேட்டி, தடித்த பிரேமிட்ட மூக்கு கண்ணாடி, கை விரல்களில் ஜொலித்த மோதிரம் எல்லாமே மிடுக்காக இருந்தன. அம்மாவும் உயர் அந்தஸ்தான தோரணைக்கு சற்றும் குறைந்தவளாக தெரியவில்லை. விமலாவின் அப்பாவுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. வந்தவர்களை வரவேற்கும் சாதாரண பேச்சில் கூட நடுக்கம் இருந்தது. காதிலும் மூக்கிலும் கழுத்திலும் கைகளிலும் டடாலடிக்கும் அந்த அம்மாவின் வைர நகைகள் தான் அகலக்கால் வைத்து விட்டதை உணர்த்தின. 50 வயது மதிக்கத்தக்க அந்த அம்மாள் உடுத்திருந்த அதிநவீன பட்டுப்புடவை அவரை பார்த்து அலட்சியமாக சிரிப்பது போல் தோன்றியது. வந்தவர்களை ஹாலில் உட்கார வைத்துவிட்டு உள் அறையில் கையை பிசைந்தபடி நின்றிருந்த மனைவியிடம், கயல் இவ்வளவு பெரிய இடம் என்று தரகர் சொல்லவே இல்லையே, நம்மால சமாளிக்க முடியுமா என்று கேட்டார். நம் நிலைமையை பற்றியும் தரகர் அவர்களிடம் விவரமாக சொல்லியிருப்பார். தைரியமாக இருங்க, தன் படபடப்பை மறைத்தபடி சொன்னாள் கயல். இல்ல, அது வந்து விமலாவுக்கு பின்னால் புஷ்பா, நிலா என்று வரிசையாக அடுத்தடுத்து காத்திருக்கிறது. முதல்ல ஒன்ன அனுப்ப முடியுதான்னு பார்ப்போம், அப்புறம் அடுத்ததுங்களை பற்றி கவலைப்படலாம். ஹால்ல பையனோட அப்பா லேசாக கனைத்தார். இதோ இதோ வந்து விட்டேன். கயல், விமலா கிட்ட டிஃபன் கொடுத்து அனுப்பு என்று கூறியபடி ஹாலுக்கு வந்தார் விமலாவின் அப்பா மனோகர். எனக்கு மாமா வரப்போறாங்கடி என்று தன் தோழியிடம் சொல்லியபடி உள்ளே வந்த 10 வயது நிலா ஹாலில் இருப்பவர்களை பார்த்துவிட்டு வெட்கத்துடன் பாவாடையை கையில் தூக்கி கொண்டு உள்ளே ஓடினாள். ஜன்னல் வழியாக 15 வயது புஷ்பாவின் முகம் தெரிந்தது. அவள் மனசுக்குள் பரவாயில்லையே, விமலா லக்கிதான் என்று பாராட்டினாள். பையன் வினோத் எல்லாவற்றையுமே கவனித்தான். வாடகைக்கு இருக்கும் வீட்டை கூட எளிமையானாலும் சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியும் என்று கூறுவது போலிருந்த உட்புற அமைப்பு அவனுக்கு பிடித்திருந்தது. நாணயம் நேர்மையுடன் ஏழையும் கூட இருந்ததால் அங்கே பரிபூர்ண சந்தோஷம் நிலவாது என்பதை புரிந்து கொண்டார். அப்போது விமலா வந்தாள். தான் ஏந்தி வந்த பலகார தட்டை ஸ்டூல் மேல் வைத்துவிட்டு படபடக்கும் இதயத்துடன் அவர்களை நமஸ்காரம் செய்தாள். இங்கே உட்காருமா என்றார் தரகர். ஒரு கைதியைப் போல் குனிந்த தலை நிமிராமல் உட்கார்ந்தவள் விமலா. வினோத்தின் அம்மா தன் கூர்மையான பார்வையை விமலா மேல் பதித்தாள். அப்பா பேப்பர் படிக்கும் சாக்கில் ஓரக்கண்ணால் விமலாவை பார்த்தார். வினோத்தோ சுவர்களில் மாட்டப்பட்டிருந்த படங்களை பார்ப்பது போல பாவனை செய்தார். வைர மூக்குத்தி போட வேண்டியிருக்கு என்று பயந்து பெண்ணுக்கு மூக்கு குத்தாமலே விட்டு விட்டீர்களா? வினோத்தின் அம்மா திடுதிடுப்பென்று, ஆமா, இல்லை இல்லை, கல்யாணத்தின் போது கூட குத்தி கொள்ளலாம், நல்லா இருக்கு நீங்க சொல்றது, மூக்கு குத்திக்கிறதுக்கு இப்ப ஃபேஷனே இல்லை என்று கூறி மனோகரை தரகர் தற்காலிகமாக காப்பாற்றினார். உண்மைதான், அது அவசியமில்லதான் என்றாள் அம்மாள். டிஃபன் எடுத்துக்கோங்க. விமலாவின் அம்மா உள்ளிருந்து சற்று எட்டி பார்த்து உபசரித்தாள். சம்பிரதாயங்கள், திருமண விஷயம் தரகர் ஆரம்பித்தார். அதற்கு முன் பையனுக்கும் பெண்ணுக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறதா என்று தெரிய வேண்டும் என்ற அப்பா வினோத்தை பார்த்து என்னடா என்று கேட்டார். அவன் வெட்கத்துடன் சிரித்தபடி தன் சம்மதத்தை சொன்னான். விமலா போன்ற அழகி அவனுக்கு கிடைக்க வேண்டும். தன் எக்ஸிகியூட்டிவ் பதவிக்கு அழகான மனைவி கிடைத்தால் பெரிய சொசைட்டியில் எப்பேற்பட்ட மரியாதை. அப்புறம் என்ன? தரகர் அம்மாளை பார்த்தார். அம்மாள் கொஞ்சமும் தயங்காமல் தன் டிமாண்டுகளை சொன்னாள். வரதட்சணை 50,000, வைரத்தோடு மூக்கு குத்தவிட்டால் பரவாயில்லை, எவர் சில்வர் பாத்திரங்கள், 10,000 ரூபாய்க்கு வெள்ளி பாத்திரங்கள், மொத்தமாக 2 கிலோ வைத்தால் போதும். கல்யாண சாப்பாடு அமர்க்களமாக இருக்க வேண்டும். கல்யாணம் பண்ணும் சத்திரம் சுமாராகனாலும் இருக்கணும். எங்க பக்கம் 200 பேராவது வருவாங்க. மறந்துட்டேன், மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸுக்குன்னு தனியே 10,000. ஒவ்வொரு சொல்லுக்கும் பொடி பொடியாய் நொறுங்கிக் கொண்டிருந்தார் மனோகர். கையிருப்பு, பிராவிடம் பண்டில் கிடைக்கக்கூடிய கடன், மனைவியின் நகைகளின் மதிப்பு, ஊரிலுள்ள 4 கோட்டை வரப்பாடு நிலத்தின் விலை, நண்பர்கள் கொடுக்கக்கூடிய கடன் எல்லாவற்றையும் கூட்டி பார்த்த பிறகு சொன்னார், வந்து பண்ணிடலாமே, எல்லாம் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் உள்ளே போனார். கயல் என்று பதறினார். கொஞ்சம் இருந்தால் அழுது விடுவார் போலிருந்தது. சரி என்று சொல்லுங்கள், பெரிய வரன் போனால் வராது. அடுத்தது உங்களுக்கு பகவான் ஏதாவது வழிவிடுவான். கயலின் கண்களிலும் நீர் தழும்பி விட்டது. உழைத்து உழைத்து கண்ட பலன், சேர்த்த பணமெல்லாம் இப்படி ஒரேடியாக போய்விடுமா என்ன எப்படி பார்த்தாலும் குறையுமே கயல். வரதட்சணை பணத்தை மட்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் தருவதாக சொல்லி பாருங்களேன். என்னவோ ரெண்டு பேருக்குமே பேரம் பேசுவோம், குறைப்போம், கெஞ்சுவோம் என்று தோன்றவே இல்லை. அடுத்ததுங்களுக்கு பண்ணும்போது தோன்றுமோ என்னவோ. அனுபவம் தானே அறிவு. மனோகரன் திரும்பி வந்தார். வந்து வரதட்சணையிலே பாதி இப்போ தரேன், மீதியை கல்யாணம் கழிஞ்ச அப்புறம். அவர் கெஞ்சுவதை பார்த்த விமலாவுக்கு பொங்கி பொங்கி வந்தது. மூக்கு நுனி சிவந்து விட்டது. காது மடல்கள் ஆரஞ்சு சுளைகளாய் சிவந்தன. தரகர் நிலைமையை புரிந்து கொண்டு, நீ உள்ளே போமா என்றார். விமலா எழுந்தாள். தன்னையே பார்த்து கொண்டிருந்த வினோத்திடம் முகத்தாலேயே சைகை செய்தார். பிறகு உள்ளே சென்றாள். அவள் எதற்காகவோ தன்னை அழைக்கிறாள், தன்னிடம் ஏதோ பேச விரும்புகிறாள் என்பதை புரிந்து கொண்டான் வினோத். எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் விமலாவுடன் கொஞ்ச நேரம் தனியா பேசலாமா? மனோகரனிடம் அனுமதி கேட்டான். ஓ, தாராளமாய் என்று அனுமதி கொடுத்த மனோகன் கூடவே என்னவோ ஏதோ என்று கலங்கவும் ஆரம்பித்தார். அரை வாசலில் நின்று வினோத்தின் வருகைக்காக காத்திருந்த விமலாவை பார்த்து அவனுடைய அப்பா தப்பு கணக்கு போட்டார். பெண் வேற யாரையோ விரும்புறா போல இருக்கு, வினோத்திடம் சொல்லி எங்கள் காதல குறுக்கிடாதீங்கன்னு சொல்ல போறா என்று நினைத்தார் தரகர். வினோத்தின் அம்மா, கயல், புஷ்பா, நிலா யாருக்குமே ஒன்றுமே புரியவில்லை. அது வந்து வரதட்சணை பாதியை கல்யாணத்துக்கு அப்புறம் தருவதாக அப்பா சொன்னார் என்று விமலா ஆரம்பித்தாள். ஆமாம் என்று வினோத் பதில் சொன்னான். அதை ஒப்புக்கொள்ளாதீங்க. என்ன? ஆமா, முழு வரதட்சணை பணத்தையும் தந்தால் கல்யாண பேச்சை தொடரலாம், இல்லாவிட்டால் வேறு இடம் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிடுங்கள். விமலா, ஆமாம், அப்பாவின் நிலைமை எனக்கு தெரியும். இந்த ஒரு கல்யாணத்துக்காக எத்தனை பேரிடம் அவர் கடன் வாங்க போகிறார், எப்படியெல்லாம் தத்தளித்து திண்டாட போகிறார் என்று எனக்கு தெரியும். இதோ பாருங்கள், என்னை பிடித்து விட்டதாகவும் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் என்றும் சொல்லிவிட்டீர்கள். அப்பா பேச்சை நம்பி என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்ட பிறகு அப்பாவால பணத்தை கொடுக்க முடியல என்றால் என் கதி என்னவாகும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்க அம்மாவும் அப்பாவும் என்னிடம் எப்படி நடந்து கொள்வார்கள்? ஏன் நீங்களே என்னை வெறுக்கலாம்? வெறும் பணத்துக்காக தானே இந்த கல்யாணம் என்ற சம்பிரதாயம். அதனால் தான் சொல்கிறேன், முழு பணமும் கொடுக்க முடியுமானால் கல்யாணம், இல்லாவிட்ட வேற இடம் என்று நிர்தாட்சணமாக சொல்லிவிடுங்க. உங்க பதவிக்கும் அந்தஸ்துக்கும் இதுக்கு மேல கொடுத்து பெண் கொடுக்கும் இடங்கள் நிறைய இருக்கு. நானும் நாள்தோறும் வந்து போகிறவங்களை நமஸ்காரித்து எழுகிறேன். இரண்டு பேருக்குமே அவரவர் தகுதிக்கேற்ப இடம் அமையும் என்றாள். திடுக்கிட்டான் வினோத். சாதாரண விஷயம்தான், ஆனால் நிச்சயம் இது பூதாகரமாக உருவெடுக்கும் என்று அவனுக்கு தீர்மானமாகப்பட்டது.
விமலா, என்னை மன்னித்து விடு. இவ்வளவு ஆழமாக என்னால் சிந்திக்கவே முடியவில்லை என்று தழுதழுக்க கூறியவன் அவள் கண்களில் வழிந்த நீரை துடைக்க கைதூக்கி பிறகு கட்டுப்படுத்தி கொண்டு ஹாலுக்குள் வந்தான். அப்பா என்று திடமான குரலில் ஆரம்பித்தான். தான் எவ்வளவோ மெதுவாக பேச நினைத்தும் உணர்ச்சி வேகத்தில் கொஞ்சம் சத்தமாகவே பேசிவிட்டிருந்தாள் விமலா. அவள் பேசியதெல்லாம் வெளியே ஹாலில் இருந்தவர்களின் காதுகளில் விழுந்தது. வினோத் மேலும் பேச துவங்குவதற்கு முன் நாங்களும் கேட்டோம்பா என்றார் அவன் அப்பா. பிறகு தன் மனைவியிடம் திரும்பி, ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கொள்வதை அந்த பெண் விரும்பவில்லை. ஒரே ஒரு உண்மையை சொல்லி அதற்கு பலன் இருந்தால் பண்ணிக்கொள்வது என்று சுத்தமான மனதுடன் இருந்தாள். இதோ பார், இவள்தான் எனக்கு மருமகள் என்றார். தப்பு என் பேர்ல தான், வியாபாரமா பேச வந்தோம், கல்யாணம் தானே என்று குற்ற மனப்பான்மையுடன் மெதுவாக பொதுவாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள் வினோத்தின் அம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.